வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
பாபாசாகேப் அம்பேத்கரின்.
பாபாசாகேப் அம்பேத்கரின்.
கனவுகள் வெல்லட்டும்.
கனவுகள் வெல்லட்டும்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வேரறுப்போம், வேரறுப்போம்.
வேரறுப்போம், வேரறுப்போம்.
வேரறுப்போம், வேரறுப்போம்.
வேரறுப்போம், வேரறுப்போம்.
இந்துத்துவத்தை வேரறுப்போம்.
இந்துத்துவத்தை வேரறுப்போம்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
ஒடுக்கப்பட்ட மக்களின்.
ஒடுக்கப்பட்ட மக்களின்.
ஒடுக்கப்பட்ட மக்களின்.
ஒடுக்கப்பட்ட மக்களின்.
அதிகாரமாய் ஒன்றுபடுவோம்.
அதிகாரமாய் ஒன்றுபடுவோம்.
அதிகாரமாய் ஒன்றுபடுவோம்.
அதிகாரமாய் ஒன்றுபடுவோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பெண் மீட்பு போராளிக்கு.
பெண் மீட்பு போராளிக்கு.
சாதி ஒழிப்பு போராளிக்கு.
சாதி ஒழிப்பு போராளிக்கு.
சமத்துவ போராளிக்கு.
சமத்துவ போராளிக்கு.
சமத்துவ போராளிக்கு.
சமத்துவ போராளிக்கு.
பெண் உரிமை போராளிக்கு.
பெண் உரிமை போராளிக்கு.
மத ஒழிப்பு போராளிக்கு.
மத ஒழிப்பு போராளிக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வேரறுப்போம், வேரறுப்போம்.
வேரறுப்போம், வேரறுப்போம்.
வேரறுப்போம், வேரறுப்போம்.
வேரறுப்போம், வேரறுப்போம்.
சாதியவாத, மதவாத.
சாதியவாத, மதவாத.
சாதியவாத, மதவாத.
சாதியவாத, மதவாத.
கைக்கூலிகளை வேரறுப்போம்.
கைக்கூலிகளை வேரறுப்போம்.
கைக்கூலிகளை வேரறுப்போம்.
கைக்கூலிகளை வேரறுப்போம்.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
அதிகாரமாய் ஒன்றிணைவோம்.
அதிகாரமாய் ஒன்றிணைவோம்.
அதிகாரமாய் ஒன்றிணைவோம்.
அதிகாரமாய் ஒன்றிணைவோம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
அம்பேத்கரின் கனவுகளை.
அம்பேத்கரின் கனவுகளை.
அம்பேத்கரின் கனவுகளை.
அம்பேத்கரின் கனவுகளை.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
வெல்லட்டும்.